This video sponsored by Buymote e-shopping app. பைமோட்டில் பொருட்களை வாங்கி பயன்பெறுங்கள். பொருட்கள் தரமானதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
செய்யர் மாயனூர் செல்லாண்டி வாருங்களே எங்கள் மாதர் குல பெருமைகளை பாருங்களே. செய்யர் பழனி மலை பாலகனே வாருங்களே எங்கள் பாபமெல்லாம் தீர்த்து அருள் தாருங்களே. அதையர் சிவன் மலை ஆண்டவனே வாருங்களே எங்கள் சிந்தைதனில் இருப்பவரே வாருங்களே. அதையர் கொண்டாடி கொண்டாடி மகிழ்ந்திடுவோம் இந்த பூச்சாட்டை கொண்டாடி மகிழ்ந்திடுவோம். செய்யர் நாங்கள் வந்த நேரமாச்சு கேளுங்களே இப்போ போய் வாரும் பெரியோரே வணக்கம் தாங்க. தாம் தைய.
தகதிகதோம் திகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.
இதுவரை எங்களது அழகுமயில் kummi வள்ளியாட்டத்தை ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்திய ஈங்கூர் பெருமக்களுக்கும் ஆன்மீக பெரியவர்களுக்கும் சான்றோர்களுக்கும் எங்களது அழகுமயில் வள்ளியின் kummi சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் இங்கே வந்து எங்களுக்கு பார்த்தீங்கன்னா தவமணி அக்காவும் உடனே வந்து பண்ணலாம் அப்படின்னாங்க. அண்ணன் எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட 1.5 மாதத்துக்கு முன்னாடியே சொன்னாங்க இங்கே எங்கள் ஊரில் பண்ணலாம்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பின்னாடி ஆடிட்டு இருக்கிற குழு பார்த்தீங்கன்னா அவங்களும் நல்லா ஆடினாங்க. உண்மையிலுமே அவங்களுக்கு நம்ம kummi சார்பாக ஒரு பலத்த கரகோஷம். அருமையாக ஆடினாங்க அவங்களும். ஏன்னா இந்த கும்மிங்கிறது வந்து உடலுக்கும் உள்ளத்துக்கும் நல்ல உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான கலைங்க, பாரம்பரிய கலை. நம்ம முன்னோர்கள் எதை வச்சிருக்கிறாங்கனாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அதனால யாராச்சும் பழகணும்னு நினைக்கிறவங்க கூட பழகிக்குங்க. எங்க கும்மியிலேயே வந்து பழகணுங்கிறது இல்லை. நீங்க ஏதோ ஒரு கும்மியில பழகி நிகழ்ச்சிக்கு போயிட்டு இருந்தீங்கனாலே போதும், உடலும் உள்ளமும் ஆரோக்கியமா இருக்கும். அதுதான் மெயினு, பார்த்துங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஈங்கூர் கோயின்சாமி மாமா பேசுவாங்க.
காரண பொருளே வாழி.
காரண பொருளே வாழி.
காரண குருவே வாழி.
காரண குருவே வாழி.
கடாட்சகம் தந்த அருள்வாய் வாழி.
கடாட்சம் தந்தருள்வாய் வாழி.
பாரினில் சிறக்கும் தெய்வம்.
பாரினில் சிறக்கும் தெய்வம்.
பழனியங்கிரியோன் வாழி.
பழனியின் கிரியோன் வாழி.
ஆடினோர்க்கும் பாடினோர்க்கும் கேட்டோர்க்கும் பார்த்தோர்க்கும் அவையோர்க்கும் அனைவருக்கும் வாலியோ வாலி. அருள்மிகு தம்பராட்டி அம்மனுக்கு அருள்மிகு பால தண்டாயுதபாணிக்கு.
அரோகரா. அரோகரா. குருவே நன்றி.